லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரத்தின் ஐம்பத்தி ஓராவது வசனம்.
நான் பூமியிலே சமாதானத்தை உண்டாக்க வந்தேன் என்று நினைக்கிறீர்களா?
ம் ம் உலகத்துல எல்லாரும் சமாதானமா தானே இருக்கணும், அது எப்படி பிரிவினையை கொண்டு வரலாம், அது எப்படி கர்த்தரே பிரிவினையை கொண்டு வருவாரா என்று பல கேள்விகள் வரலாம்.
சமாதானத்தை அல்ல, பிரிவினையே உண்டாக்க வந்தேன்.
ஆனால் இந்த இடத்துல சொல்லப்பட்ட பிரிவினை மாம்சத்தின் கிரியையாகிய பாவத்திற்குரிய பிரிவினை கிடையாது. இது பரிசுத்தத்திற்குரிய பிரிவினை. முதல் பிரிவினை எங்க நடக்குது கேட்டா, ஒரு மனிதனை பாவத்திலிருந்து கர்த்தர் பிரிவினையை உண்டாக்குகிறார். இரண்டாவது, துன்மார்க்கமான மனிதர்களிடமிருந்து பிரிவினை. இவன் பாவம் செஞ்சிருப்பா, பாவத்திலிருந்து விடுதலை. ஆனா துன்மார்க்கமான நபர்கள் இவனை சுற்றி இருப்பார்களே, மறுபடியும் இவனை துன்மார்க்கத்துக்குள்ள கொண்டு போயிருவாங்களே, அதனால துன்மார்க்கமான மனிதர்களிடமிருந்து அவர் பிரிவினையை உண்டாக்குகிறார். அடுத்து உலக வழிபாடுகளில் இருந்து அவர் பிரிவினையை உண்டாக்குகிறார். அந்தகார இருளில் இருந்து ஒரு மனிதனை பிரிவினையை உண்டாக்குகிறார். கள்ள உபதேசத்தில் இருந்து ஒரு மனிதனை கர்த்தர் பிரிவினை உண்டாக்குகிறார். கள்ள ஆராதனையில் இருந்து ஒரு மனிதனை கர்த்தர் பிரிவினை உண்டாக்குகிறார். அதனால தான் சொன்னேன், இது ஒரு நல்ல பிரிவினை.